திருவாடிப்பூரத்தில் ஜகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடன் தோன்றுமோர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.